இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது வார்த்தை ஏசாயா 41ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யாக்கோப் என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். ஆமீன். ஆம் பிரியமானவர்களே, இந்த வாசித்த இந்த பகுதியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனால சிறைப்பட்டு அந்த இடத்துல ஒரு அடிமை, அந்த தேசத்திலே ஒரு அடிமைகளாக நிற்கிற போது அந்த பாபிலோன் தேசத்தை பார்க்கிறார்கள், ராஜாக்களை பார்க்கிறார்கள். அவர்கள் பலத்த பலத்த சேனைகளாக இருக்கிறார்கள், பராக்கிரமம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களிடத்திலிருந்து இவர்கள் விடுதலை பெற்று வர வேண்டும். ஏன்னு சொன்னால் அவர்கள் அடிமைகளாக இருக்கிறார்கள். இவர்களோட எங்களால போராட முடியுமான்னு சொல்லி பார்க்கிற போது போராட முடியாது. யுத்தம் பண்ண முடியுமான்னு சொல்லி பார்க்கிற போது யுத்தம் பண்ண முடியாது. இவர்கள் எதிர்த்து நிற்க முடியுமான்னு சொல்லி பார்க்கிற போது அதுவும் அவர்களால முடியாது. சூழ்நிலை எல்லாம் பாக்குறாங்க, எதுவுமே செய்ய முடியாது. அப்படியான எங்களோட வாழ்க்கையில இந்த அடிமைத்தனத்திலே எங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போய்விடுவோமா, இந்த தேசத்திலே நாங்கள் அழிந்து போய்விடுவோமா என்று சொல்லி ஒரு பயத்தோடும் ஒரு நடுக்கத்தோடும் ஒரு கலக்கத்தோடும் நிற்கிற போதுதான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் அவர்களுக்கு புறப்பட்டு வந்து சொல்லுகிறார், யாக்கோபின் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு சிறு பூச்சியை போல நான் இருக்கிறா, ஆனா உன்னோடு கூட இருக்கிறவர் பெரியவர், உனக்காக யுத்தம் பண்ண போறவர் பெரியவர், அவர் பராக்கிரமம் உள்ள தேவன், அவர் வல்லமை உள்ள தேவன், அவர் இந்த வானத்தையும் பூமியும் சகலத்தையும் ஒரு வார்த்தை மூலம் சிருஷ்டித்த தேவன், அவ்வளவு பராக்கிரமம் உள்ள சர்வ வல்லமை உள்ள தேவன் உன்னோடு கூட இருக்கிறார், உனக்கு துணை நிற்கிறார் என்று சொல்லுகிறார். பாருங்க, ஒரு பூச்சி சாதாரணமா நிக்கிற போது எல்லாரும் ஏதாவது செய்து முடிய முடியும். ஆனா ஒருவருடைய கரத்தில, ஒரு பராக்கிரம அவருடைய கரத்திலே ஒரு பூச்சி இருக்கிற போது எதுவுமே, எந்த ஒரு மனுஷனும் எந்த ஒரு காரியமும் அதை எதிர்த்து நிற்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு பூச்சியை போல நீ, ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு பூச்சியை போல நீ இருக்கிறார், ஆனா உன்னோடு கூட இருக்கிற ஒரு பராக்கிரமம் உள்ளவர், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொல்லி ஆண்டவர்களை பலப்படுத்துகிறார். இன்றைக்கும் ஆம்பிரியமானவர்களே, நீங்கள் கூட பாபிலோனை போல அந்த சூழ்நிலைகளை பார்த்து நடுங்கிக் கொண்டிருக்கலாம். அது பாபிலோனை போல ஒரு கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது ஒரு வியாதியாக இருக்கலாம், ஒரு பலவீனமாக இருக்கலாம், ஒரு தேவையாக இருக்கலாம். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து சூழ்நிலைகளை பார்க்கிற போது அது பாபிலோனை போல ஒரு பயங்கரமாக இருக்கிறது. அந்த காரியத்திலிருந்து என்னால் எதிர்த்து நிற்க முடியுமாண்டா முடியாது, இந்த காரியத்திலிருந்து நான் மீண்டு வர முடியுமான்னு சொல்லி யோசித்து பார்க்கிற போது நம்மளால மீண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாபிலோனை போல அந்த காரியங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம், பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். எனவே பிரியமானவர்களே, அந்த காரியத்தை பாபிலோனை பார்க்கிலும் எங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவராக இருக்கிறார். எங்களுக்கு துணை நிற்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எங்களை பலப்படுத்துகிற தேவன் அவர் பெரியவராக இருக்கிறார். எனவே அந்த பாபிலோனை கண்டு நாங்கள் பயப்படாதபடி, அந்த பாபிலோனை போல பயங்கரமான சூழ்நிலையை பார்த்து நாங்கள் திகையாதபடி ஆண்டவரை பார்க்கிற போது நிச்சயமாக ஒரு பூச்சியை போல அவருடைய கரத்தை எங்களை ஒப்பு கொடுக்கிற போது, ஆண்டவரே என்னிடத்தில் ஒன்றுமில்லை, பாபிலோனை போல பிரச்சனைகள் காணப்படலாம் ஆண்டவரே, என்னால ஒன்றும் செய்ய முடியாது, எப்படிப்பட்ட சூழ்நிலை எந்த என்னால மீண்டு வர முடியுமான்னு சொன்னால் என்னால முடியாது. ஆனா நீங்க துணையாக இருக்கிற போது, நீங்க என்னோடு கூட இருக்கிற போது இந்த காரியத்திலிருந்து என்னால மீண்டு வர முடியும் என்று சொல்லி ஒரு புழுவை போல ஒரு பூச்சியை போல நீங்க ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கிற போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு துணை நின்று உங்களை பலப்படுத்தி உங்களுக்குரிய காரியங்களை அவரு செய்து முடிக்க போதுமான தேவனாயிருக்கிறார். எனவே பயப்படாதபடி கர்த்தருடைய கரத்திலே ஒரு பூச்சியை போல நீங்க ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். ஆமென். கர்த்தர் தாமே.